நாடு முழுவதும் பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி வந்த அயோத்தி ராமர் கோயில் திறப்பு விழா இன்று நடைபெறுகிறது. இதனையொட்டி லட்சக்கணக்கான பக்தர்கள் அயோத்தியில் குவிந்துள்ளனர். உச்சநீதிமன்றம் கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு வழங்கிய தீர்ப்பை தொடர்ந்து உத்தரப்பிரதேச மாநிலம் அயோத்தியில் பிரம்மாண்ட ராமர் கோயில் கட்டப்பட்டுள்ளது. பிரதமர் நரேந்திர Modi முன்னிலையில் இக்கோயில் திறப்பு விழா இன்று நடைபெறுகிறது. காலை பத்து மணிக்கு மங்கள இசையுடன் விழா தொடங்குகிறது. நாடு முழுவதும் இருந்து வந்துள்ள பிரபல கலைஞர்கள் பங்கேற்று தமிழக பாரம்பரிய இசை கருவிகளான தவில், நாதஸ்வரம், மிருதங்கம் உட்பட நாட்டின் பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த ஐம்பதுக்கும் மேற்பட்ட இசை கருவிகளை இசைக்க உள்ளனர். காலை பத்து முப்பது மணிக்கு ராமர் கோயிலுக்கு பிரதமர் Modi வருகிறார். தொடர்ந்து ஏழாயிரத்திற்கும் மேற்பட்ட சிறப்பு விருந்தினர்கள் பதினோரு மணிக்கு வருகின்றனர். கோயில் கருவறையில் சிறப்பு பூஜைகள் காலை பதினொன்று முப்பது மணிக்கு தொடங்கி பனிரெண்டு ஐந்து முதல் பனிரெண்டு ஐம்பத்தைந்து மணிக்குள் குழந்தை ராமர் சிலை பிரதிஷ்டை நடைபெறும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதைத் தொடர்ந்து சிறப்பு விருந்தினர்கள் மத்தியில் பிரதமர் Modi, உத்தரப்பிரதேச முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத், ஆர் எஸ் எஸ் தலைவர் மோகன் பகவத் உள்ளிட்ட தலைவர்கள் உரையாற்றுகின்றனர். குழந்தை ராமரை வழிபட பிற்பகல் இரண்டு மணி முதல் இரவு ஏழு மணி வரை சிறப்பு விருந்தினர்கள் அனுமதிக்கப்படுவார்கள் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது.